Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி டிடெக்டிவை மீட் பண்ணி கார்த்திக் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே விசாரித்து சொல்ல சொல்லுவாங்க. அதுவும் இந்த விஷயம் வேறு யாருக்குமே தெரியக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னாங்க. அவங்களும் ஓகே சொன்னதுக்கப்புறம் ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, மாயாவை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கோர்ட்டில் ஒப்படைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ மாயா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அந்த ரேவதியை பழி வாங்காமல் நம்ம ஜெயிலுக்கெலாம் போகவே கூடாது, எப்படியாச்சுங்கிறது எஸ்கேப் ஆகணுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஒரு இடத்துல காரை நிறுத்த சொல்லிட்டு நம்ம எல்லாருமே டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு லேடி கான்ஸ்டபிளை மட்டும் மாயா பக்கத்தில் உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ மாயா அந்த கான்ஸ்டபிள் கிட்டே, நீங்கள் மட்டும் எதுக்காக உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் எங்கேயுமே தப்பிச்சு போக மாட்டேன், நீங்கள் போய் டீ குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு வந்து ரொம்பவே சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே கான்ஸ்டபிளும் எங்கேயுமே போயிடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் டீ குடிக்க போவாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர், என்ன நீ பாட்டுன்னு வந்துட்ட, அவள் எங்கன்னா தப்பிச்சிட போறா அப்படின்வாங்க. அவள் தப்பிக்க மாட்டேன்னு தான் சொல்லி என்னை அனுப்புனா அப்படின்வாங்க. அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா, அப்படி தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிளை அனுப்பி விடுவாங்க. அதுக்குள்ளேயே மாயா பார்த்தீங்கன்னா ஜீப்ல இருந்து இறங்கி ஒரு செங்கல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அது பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. கான்ஸ்டபிள் பார்த்துட்டு மாயா தப்பிச்சிட்டான்ற விஷயத்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லுவாங்க. இன்ஸ்பெக்டரும் வந்துட்டு என்னம்மா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டுன்னு செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஜீப் எடுத்துகிட்டு தேடலான்னு கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு, அவள் ஏற்கனவே உங்கள் ஒய்ஃபை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கா, அதனால உங்கள் ஒய்ஃபை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்கள எங்கேயும் வெளியே விடாதீங்க, எப்படியாச்சும் நாங்கள் மாயாவை கண்டுபிடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. அதை கேட்ட கார்த்திக் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதி கார்த்திக்கோட ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க. கார்த்திக் உள்ளே வந்து ஃபோனை பார்த்துட்டு ரூம்குள்ளே போயிட்டு கதவை மூடுவாங்க. அதை பார்த்த ரேவதி, என்ன எப்போவுமே நான் தான் கதவை மூடிட்டு வருவேன், என்ன இன்றைக்கி நீங்கள் கதவை மூடிட்டு வந்திருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு லவ் வந்துடுச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் இரிட்டேட் பண்ணாத அப்படின்னு கோவமாக பேசுவாங்க. உடனே ரேவதி, என்னது நான் இரிட்டேட் பண்ணுறேன்னு கேட்கும்போது, ஆமாம் நீ என்னை ரொம்பவே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு கோவமாக பேசிட்டு அவர் வெளியே போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் மயில் பார்த்துட்டு இருப்பாங்க. நேராக ரூம்குள்ளே போய் பார்ப்பாங்க. ரேவதியும் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு கார்த்திக் கிட்ட போயிட்டு, ஏன்பா இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், பாவம் ரேவதி எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா, ஏன் நீ ரேவதி கிட்ட மட்டும் இந்த மாதிரி நடந்துக்கிற, எல்லாருக்கிட்டையும் நல்லா தானே நடக்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் வந்து, எனக்கு என்ன ஆசையா அவங்க கிட்ட அப்படி நடந்துக்கிறதுக்கு, ஏற்கனவே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு தெரியுமான்ட்டு மாயா எஸ்கேப் ஆன விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்வாங்க. அதை கேட்ட மயில் வந்துட்டு, இந்த விஷயத்தை நீ ரேவதிக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம்ல, ரேவதி எவ்வளோ ஃபீல் பண்ணுது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரி நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ரூமுக்கு போவாங்க. அங்கே ரேவதி இருக்க மாட்டாங்க. அதை பார்த்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு எங்கே போனான்னு தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு மயில் கார்த்திக் ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போயிட்டு ரேவதியை தேடிட்டு இருப்பாங்க.
ரேவதி பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. பாட்டியும் கார்த்திக்கு கால் பண்ணிட்டு என்னாச்சுப்பா ரேவதி ரொம்ப கோவமாக அழுதுட்டே இங்கே வந்தால் எதனா பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட உடனே கார்த்திக் நான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டுக்கே போவாங்க. ரேவதி ரூமில் வந்து ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருப்பாங்க. கார்த்திக்கும் வந்து நேராக போவாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுற, நான் உனக்கு காணும்னு நினச்சிட்டு எவ்வளோ பதட்டப்பட்டேன்னு தெரியுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதி, அப்போ உனக்கு என் மேலே இவ்வளோ லவ் இருக்குல்ல, அதை நீ ஏன் என்கிட்ட சொல்லவே மாட்டேன், உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நான் உன்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டிருக்கேன், எரிச்சலாக இருக்கேன், உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் அது எல்லாமே அப்போது இப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்குது, ஆனால் நீ ஏன் என்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரி இனிமேல் நான் உன்கிட்ட நடந்துக்க மாட்டேன், நான் சொல்கிற மாதிரி நீ கேட்கணும், நீ இங்கேருந்து கிளம்பி வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூட கிளம்புவாங்க. பாட்டி வந்து ரேவதி கிட்ட என்னாச்சுன்னு விசாரிப்பாங்க. ரேவதி எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிடுவாங்க. அப்போ பாட்டி வந்து கார்த்திக்கிட்ட, நீ எல்லார்கிட்டையும் நல்ல விதமாக நடந்துக்கிறப்பா, ரேவதி கிட்டே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம்ல, பாவம் ரேவதி அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இங்கே ஊர்க்காரங்க எல்லாமே ஈஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு நம்ம ஊரில் கொலு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நீங்கள் இந்த ஊரோட தலைவரும் கூட நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியும் ஓகே சொல்லிடுவாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கரெக்டாக ரேவதியும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. அவங்க அம்மா வந்து எங்கே போயிட்டு வந்த ரேவதின்னு கேட்பாங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போயிடுவாங்க ரூம்குள்ளே. கார்த்திக் பின்னாடியே வருவாங்க. அப்போ ஈஸ்வரி வந்து என்னாச்சு மாப்பிள்ள, ரேவதி ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தலைவலி அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க.
கேட்பாங்க.
அப்போ ஈஸ்வரி நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் வந்துட்டு போனாங்க, நாளைக்கு கொலு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, நானும் குடும்பத்தோடு வரேன்னு சொன்னேன், நீங்களும் வந்துருங்க, ரேவதி கிட்டேயும் சொல்லிடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு ரேவதி ரூமுக்கு போயிட்டு, நீ எதுக்காக உங்கள் அம்மா கிட்ட அந்த மாதிரி நடந்துட்டு வந்த, அவங்க என்கிட்ட என்னாச்சுன்னு கேட்டாங்க, நான் தலைவலி சொல்லி சமாளிச்சிட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதியும் பின்ன நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டா நான் எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. கார்த்திக் வந்துட்டு அப்படியே பார்க்கும்போது சரி இனிமேல் நான் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன், ஆனால் எனக்காக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னன்னு கார்த்திக் கேட்கும்போது நாளைக்கு ஃபுல்லாக நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் சரின்னு சொல்லிடுவாங்க. ரேவதியும் வந்து படுத்து தூங்குவாங்க. அப்படியே குளிரில் நடுங்கிட்டு இருப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வருவாங்க. ரேவதி படுத்திருக்கிறத பார்த்துட்டு பெட்ஷீட் எடுத்து போத்தி விடுவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன மாயா ஒரு இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துல கன்று மறைச்சி வச்சுருப்பாங்க. அந்த கன்னை எடுத்துட்டு, ஏ ரேவதி இன்னைக்கு என் கையால் நீ சாக போகிற, உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, இதோ வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு கன்று எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொலுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கும்போது ரேவதிக்கு வந்து ஸ்லிப் ஆகிடும். உடனே சுவாதி வந்துட்டு என்னவோ நம்ம கிளம்பி போகிற டைமில் அக்காவுக்கு ஸ்லிப் ஆகுது, அதனால சகுன தடை மாதிரி தெரியுது, அக்கா வீட்லேயே இருக்கட்டும், நம்ம எல்லாருமே கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டே ஈஸ்வரி அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நம்ம எல்லாருமே கோவிலுக்கு தானே போகிறோம், அந்த மாதிரி எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லதாகவே நடக்கும், எல்லாருமே போகலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போவாங்க. கார்த்திக்கு மட்டும் ஏற்கனவே மாயா ரேவதியை கொலை பண்ணுற விஷயம் எல்லாமே தெரிஞ்சுட்டு எப்படியாச்சும் நம்ம பாதுகாக்கணும்னு வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக கூடவே கிளம்பி போவாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.